அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு எனது இயற்கை சுகாலயம் மற்றும் என்னுடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் உடம்பில் உள்ள உடல் உறுப்புகளினுடைய செயல்பாட்டு திறனை தெரிந்து கொண்டால் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அது உதவும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம் உடலின் உறுப்புகளை ஒவ்வொன்றாக பார்த்துட்டு வரோம். இதயம் பார்த்தோம், நுரையீரல் பார்த்தோம், இரைப்பை பார்த்தோம். இப்போ நாம் பார்க்கிறது சிறுகுடல். ஆங்கிலத்தில் சொல்வது ஆனால் இது ஸ்மால் இன்டெஸ்டின். சிறுகுடல் தாங்க சீரணத்தினுடைய மையப்பகுதி அல்லது பிரதான பகுதி. ஒரு சீரணம் என்பது எப்படின்னா, இந்த வாயில ஆரம்பிச்சு மலவாய் வரைக்கும் இருக்கு. வாயில் ஒரு பொருளை போடுறோம், அங்கே சீரணம் இது மெல்றோம், உமிழ்நீர் கலக்குது, அப்படியே இறங்குது, உணவு குழலோட இறங்குது, இறப்பைக்கு வருது, பிறகு அங்கிருந்து சிறுகுடலுக்கு வருது, பிறகு அங்கிருந்து பெருங்குடல் போகுது, பிறகு மலக்குடல் போகுது, மலவாய் போகுது. இதெல்லாம் இதனுடைய ட்ராக், அதாவது செரிமானத்தினுடைய ட்ராக். பார்த்தீங்கன்னா முதல்ல வாய் ஒரு வாட்டையாக இருக்குது, உணவு குழல் குழல் மாதிரி இருக்குது, இறப்ப பை மாதிரி இருக்குது, சிறுகுடல் அப்படியே டீப் மாதிரி சுற்றி சுற்றி பின்னி கிடக்கு, பெருங்குடல் பெரிய குடலாக இருக்குது, மலைக்குடல், பிறகு அங்கே மலைவாய் மலைப்பை, நிறைய வித்தியாசமான உருவத்தில் இந்த சீரண மண்டலம் இருக்குது. இதனுடைய முக்கியமான விஷயம் சிறுகுடல். சிறுகுடலை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த சிறுகுடல் வந்து இரைப்பையை கனெக்ட் பண்ணியிருக்கோம், அடுத்து பெருங்குடலை கனெக்ட் பண்ணியிருக்கோம். இரைப்பையை தொட்டிருக்கோம், பெருங்குடலையும் தொட்டிருக்கோம். ஆனால் சுருண்டு சுருண்டு கிடக்கும், நேர ஸ்ட்ரைட் லைனில் இருக்காது. சிறுகுடல் சுருண்டு பந்து மாதிரி உள்ளே கிடக்கும். ஏன்னா அதனுடைய நீளம் ஜாஸ்தி. அவ்வளோ பெரிய நீளம் ஸ்ட்ரைட்டாக இருந்தால் உடம்பு நம்ம பாரு நூறு அடி இருக்கணும் பாரு. அதனால் ஆறு அடி உள்ள மனிதனுக்கு இட வசதிக்காக அது சுருங்கி உள்ளே கிடக்கும். கிட்டத்தட்ட சிறுகுடல் மட்டும் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இந்த சிறுகுடலினுடைய அமைப்பு குடல் குடல் சுருண்டு கிடக்கும். உணவானது என்ன செய்யும்னா, முத வாயில் போட்டு வாயில் அரைக்கப்பட்டு உமிழ்நீர் கலந்து செரிமானம் அங்கேயே ஆகி உணவு குழல் வழியாக இறங்கி இரைப்பைக்கு வந்து இரைப்பையில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் என்று சொல்லக்கூடிய அமிலம் கலந்து இரைப்பையில் சீரண நீர் கலந்து கிரைண்டு மாதிரி அரைக்கப்பட்டு கைமான் சொல்லக்கூடிய கூழான ஒரு பருவத்தில் அமில சுவையோடு இரைப்பை விட்டு வெளியேறும் நாம் சாப்பிட்ட உணவு.
இப்போ சிறுகுடலில் மூணு பகுதி இருக்கு. முன் சிறுகுடல், நடு சிறுகுடல், கடை சிறுகுடல்னு. இந்த முன் சிறுகுடலினுடைய பகுதிக்கு பேர் டியோடினம்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் இந்த குடல் சார்ந்த அல்சர் வரும்போது இந்த டியோடினம் பகுதியில் தான் அதிகமாக வரும். இறப்பில் அல்சர் வரும், பெருங்குடலில் வரும், மலவாயில் வரும், எல்லா இடத்துலையும் அல்சர் வரும். ஆனால் இந்த டியோடினம் பகுதி ஈஸியாக அல்சர் வரக்கூடிய ஒரு பகுதி. இந்த டியோடினத்துக்கு வரும்போது இது அமிலம் சார்ந்த உணவு கைமான்னு சொல்லக்கூடிய ஒரு கூழ் பருவத்தில் வரும். இப்போ இதை நியூட்ரலைஸ் பண்ணணும். நியூட்ரலைஸ் பண்ணணும்னா அந்த அமிலத்தன்மை உணவை நியூட்ரலைஸ் பண்ணுவதற்கு ஒரு காரத்தன்மை தேவை. அதற்கு பேர் அல்கலின் பேர். அப்போ அல்கலின் வந்துச்சுன்னா அந்த அசிடிட்டியை நியூட்ரலைஸ் பண்ணிடும். இந்த அல்கலினை கொடுப்பதற்கு ரெண்டு அவயங்கள் இங்கே வேலை செய்யும். ஒன்று வந்து கணையம், இன்னொன்று கல்லீரல். கல்லீரல் என்ன செய்யும்? பித்த நீரை சுரக்கும். கணையம் கணைய நீரை சுரக்கும். இந்த கல்லீரலினுடைய நீர் பித்தப்பையில் வந்து கேட்ச்மெண்ட் ஏரியா நிறைஞ்சு அது பிறகு ஒரு டீப் வழியாக முன் சிறுகுடலுக்கு வரும். இந்த கணையம் என்ன செய்யும்? கணைய நீரை அனுப்பும், அது ஒரு டீப் வழியாக வரும். இந்த ரெண்டு டீப்பும் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகி சிங்கிள் டீப்பாக டியோடின் பகுதியில் வந்து இறங்கும். ரெண்டு அல்கலினும் வந்து இறங்கும். அப்போ டியோடினத்தில் இப்போ அல்கலின் வந்து இறங்குது. இறங்கி அந்த அமிலம் சார்ந்த உணவை நியூட்ரலைஸ் பண்ணுது. இந்த இடத்துல தாங்க சரியான அந்த அல்கலின் சுரக்கலை அப்படின்னா அல்சர் வருவதற்குரிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. அந்த இடத்துல தான் ஹெச் பைலோரிக் அப்படின்னு ஒரு கிருமி உருவாகுதுங்கிறாங்க. அந்த கிருமி வந்து வால் நீளமாக இருக்கும், அப்படியே கொடையும், அதனால வலி வர காரணம். அந்த ஹெச் பைலோரிக் கிருமி இந்த டியோடின் பகுதியில் தான் அதிகமாக உற்பத்தி ஆகும். முந்தி ஒரு காலம் ஒரு சுவையை சொன்னார்கள், இப்போ கிருமியும் அதற்கு காரணம்னு ஹெச் பைலோரிக்குங்கிற கிருமி டியோடினம் பகுதியில் இருந்து அல்சரை உண்டு பண்ணுதுங்கிறாங்க. அடுத்து இந்த குழாய் வருது, இந்த சிறுகுடல் வருது இல்லையா, அதில் நிறைய மேடு பள்ளங்கள் உள்பகுதியில் இருக்கும், திட்டு திட்டாக இருக்கும். இது எதுக்காகனா இந்த உணவு வந்து வேகமாக கிராஸ் ஆகிடக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக நின்று நின்று போனால் தான் இந்த செரிமானம் ஈஸியாகும். அதுக்காக உள்ள சின்ன சின்ன திட்டுக்கள் இருக்கும். இது போக விரலீசுன்னு ஒன்று சிறுகுடல் உறிஞ்சிகள்னு பேர், அப்படி நிறைய இருக்கும். சிறுகுடல் உறிஞ்சிங்கிறது கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அசந்துருவீங்க. சிறுகுடல் ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் நீளம் இருக்குது. அதற்குள் இருக்கும் குடல் உறிஞ்சிகள்னு இருக்குது. அது கிட்டத்தட்ட நம்பரில் சொன்னோம்னா முந்நூறு மில்லியன். ஒரு மில்லியன்னாலே பத்து லட்சம். அப்படி முந்நூறு மில்லியன் இந்த சிறுகுடலில் இருக்குது. எதுக்காகனா இந்த உண்ட சோறை கிரகிப்பதற்காக. இப்போ நாம் சாப்பிட்றோம், சாம்பார், ரசம், மோர், பொரிக்கறி, ரோஸ்ட்டு, பரோட்டா, ஈரல், வலியல், களியல், சுழியல், சுக்கா, நிறைய என்னென்னமோ சாப்பிட்றோம். இவைகளெல்லாம் அந்த ரூபத்தில் உடம்பு ஏற்றுக்கொள்ளாது. அதை ஒரு மெட்டபாலிசம்ங்கிற ஒரு இதில் வளர்சிதை மாற்றத்தில் அது தனக்கு தேவையான இதுவோ அதை மாற்றும். அப்படி மாற்றுறதுல புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட், புரதம், மாவுச்சத்து, கொழுப்பு சார்ந்தது. அதுக்கு பிறகு உயிர் சத்து, விட்டமின், ஃபைபர், நார்ச்சத்து, அதுக்கடுத்து தண்ணீர், இவைகள் எல்லாமே வந்து மினரல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, தாது உப்புக்கள், இவைகளாக அது மாற்றி தனக்கு வேணுங்கிறது இந்த உடம்பு எடுத்துக்கிடும். அப்போ இந்த சா செரிமானம் ஆகின்ற பொழுது சிறுகுடல் என்ன செய்யுதுன்னா அது சத்து என்றும் சக்கை என்றும் பிரிக்கும் மெட்டபாலிசம். அதற்கு தான் அந்த குடல் உறிஞ்சிகள் முந்நூறு மில்லியன் இருக்கு. அப்படி அது பிரிக்கும் போது சக்தி ஆகும்போது நான் சொன்ன இந்த புரோ கார்போஹைட்ரேட், புரோட்டீன் எல்லாம் அதில் கிடைக்க ஆரம்பிக்கும், பிரிச்சிடும். சக்கை பெருங்குடலுக்கு அனுப்பி மலக்குடல் போய் மலவாய் வழியாக போயிடும். இந்த சக்தியை இது தயார் பண்ணி கொடுத்துரும், பிரித்து கொடுத்துரும். இதை உடம்புக்கெல்லாம் எடுத்துட்டு போகிறது ரத்தம். இதை எடுத்துட்டு போய் ரத்தம் எங்கெங்கே தேவையோ அங்கெல்லாம் கொடுத்துட்டு வரும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா இங்கே எச்சில் சுரக்கும், இது ஒரு செரிமானம் நடக்கும். மேக்சிமம் கார்போஹைட்ரேட்லாம் இங்கேயே செரிமானம் ஆயிரும். புரோட்டீன் வயிற்றில் இறப்பையில் செரிமானம் ஆகும். கொழுப்பு சிறுகுடலில் செரிமானம் ஆகும். இப்படி ஆகின்ற பொழுது இந்த எச்சில் இல்லாமல் நீங்கள் அரைச்சி அனுப்பிட்டீங்கன்னு வைங்க, எச்சில் இல்லாமல் அது இறப்பைக்கு வந்தோடனே எச்சில் இல்லாமல் வந்திருக்கு. அப்போ எச்சில் இறப்பையில் கிடையாது. இறப்பையில் இல்லாத எச்சிலுக்காக வாய் நோக்கி எச்சில் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி இந்த உணவானது உணவு குழல் மூலமாக ஜம்ப் பண்ணும். அப்படி ஏறி ஏறி பார்க்கும், அந்த எச்சிலை வாங்கிட மாட்டோமான்னு. அதால் முடியாது. அந்த ஏறி ஏறி இறங்குவது தான் நெஞ்சு எரிச்சல். அல்சர்னுடைய முதல் சிம்டமே இந்த நெஞ்சு எரிச்சல் தான். இந்த நெஞ்சு எரிச்சல் உமிழ்நீர் கலக்காமல் அரைக்கப்பட்டு உணவும் உள்ளே சென்றதுதான் காரணம். அப்போ வாயை திறந்து சாப்பிடுவது, உமிழ்நீர் கலக்காமல் உள்ளே உள்ளே அனுப்புவது உணவை, இதெல்லாம் அதுக்கு செய்த குறைபாடு.
இது உள்ளே போய் ட்ரைக்ளோரசைட்ஸ், மோனோக்ளோரசைட்ஸ், ஃபேட்டிக் ஆசிட் அப்படிங்கிறத பிரித்து எடுக்கிறதுக்கு லிப்பேஸ் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் இருக்கு, ஒரு என்சைம். என்சைம்னா தமிழில் நொதின்னு சொல்லலாம். அது வந்து இப்படிலாம் பிரித்து எடுத்துரும். இந்த சுகர் பர்சன்ட்டுக்கு பாருங்க, ஹெச்டிஎல் எல்டிஎல் கூட கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவாங்க. இந்த ட்ரைக்ளோரசைட்ஸு லேசில் குறையாது சுகர் பேஷண்ட். அது ஒரு மிகப்பெரிய போராட்டம் சுகர்காரங்களை பொறுத்த மட்டும். அதை குறைக்கிறதுன்னு எவ்வளோ முயற்சி எடுப்பாங்க, ரொம்ப கஷ்டம். அதுக்குன்னு சில உணவு முறைகள் இருக்குது, அது வைத்திய முறைகள். அது வைத்தியம் பார்க்கும்போது பேச வேண்டிய விஷயம். அது மாதிரி கொழுப்பு வந்து தண்ணியில் கரையாது, மற்ற எல்லாம் தண்ணியில் கரையும். இப்போ விட்டமின் ஏடிஇகேன்னு ஒன்று இருக்குது, அது என்ன செய்யும்னா கொழுப்பில் கரையும். கொழுப்பில் கரைவது விட்டமின்ல ஏடிஇகே, விட்டமின்ல பிஎன்சி தண்ணீரில் கரைஞ்சிரும். அதனால தான் சாப்பிடும்போது ஒவ்வொரு வேளையிலுமே விட்டமின் பிஎன்சி இருக்கணும். ஏன்னா அது உள்ளுக்குள்ளே போனோன்னா கரைஞ்சிரும். ஒவ்வொரு வேளை சாப்பிடும்போதும் விட்டமின் பிஎன்சி பார்த்துடணும். ஆனால் ஏடிஇகேக்கு அப்படி இல்லை. ஏடிஇகேக்கு வந்து கொழுப்பில் கரையக்கூடியது, அது லேசில் கரையாது, ஸ்டோரேஜ் ஆகும். அப்போ இந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு இந்த விட்டமின் ஏடிகே அதில் வந்து கரைஞ்சிருது. இது என்ன செய்யும்னா இந்த கொழுப்பு இறப்பையில் அப்படியே குண்டு குண்டா மிதக்கும் கொழுப்பு. ஏன்னா கரையாதுல அதில் அப்படியே திட்டு திட்டா இறப்பையில் அந்த கைமால மிதக்கும். அப்போத்தான் இந்த லிப்பேஸ் அப்படிங்கிற ஹார்மோன் தான் இந்த மிதந்ததை கொழுப்பை மூணாக பிரிக்கிறதா இந்த டைக்ளோரைட்ஸு, மேனோக்ளோரைட்ஸு, ஃபேட்டிக் ஆசிட்னு வர்றது. இந்த செரிமானம் ஆகிற சோழியை செய்வது சிறுகுடல். எனவே சிறுகுடல் புண்ணாகி அல்சர் வந்து அதை கவனிக்கவில்லை என்றால் அதை கட் பண்ண வேண்டிய நிலைமை வரும். சிறுகுடலை கட் பண்ணுறது தப்பு, அது நல்ல முறை இல்லை. புண்ணு வராமல் prevention is better than cure. அதாவது அல்சர் வருவதற்கு காரணம் புளிப்பு சுவை, கார சுவை அல்ல. புண்ணு வந்துருச்சுன்னா கார சுவை ஒத்துக்கிடாது. இப்போ இந்த இடத்துல என் கை இருக்கு, இதில் மிளகாப்பொடியை தூக்குனா எனக்கு ஒன்றுமே செய்யாது. ஒரு பிளேடுல ஒரு கீச்சு போய் ஒரு புண்ணா இருக்குது, ஒரு ஸ்கிராட்ச் இருக்குன்னா மிளகாப்பொடியை தூக்கி போட்டீங்கன்னா காந்தம். புண்ணா இருந்ததுனால் காந்தது அன்றி புண்ணா இருக்காத போது டன் கணக்கில் போட்டாலும் கை காந்தாது. அப்போ புண்ணு வந்த பிறகு காரம் ஒத்துக்கிடவில்லை. ஆனால் புண்ணு வந்ததுக்கு காரணம் புளிப்பு சுவை.
புளிப்பு சுவை சொன்னால் அது நிறையா இருக்குது. புளி சாப்பிட்றது, புளிப்பு சுவை சாப்பிட்றது, லெமன் சாப்பிடுவது, அஜினோமோட்டோ சாப்பிடுவது, நூடுல்ஸ் சாப்பிடுவது, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடுவது, அதில் உள்ள எசன்ஸு எல்லா காலையும் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், குறிப்பாக இத்தனையும் புளிப்பு சுவை. இவைகள் தான் அல்சரை உண்டு பண்ணுது. சாப்பிடும்போது ருசியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த புளிப்பு கலந்த லேஸு இதெல்லாம் ரொம்ப, உருளைக்கிழங்கு சிப்ஸு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கிறது பின்னால் குழி தோண்டுதுன்னு அர்த்தம். அதான் அல்சர். ஸோ சிறுகுடலை பராமரியுங்கள். அதற்கு தேவை புண்ணாக்காமல் பார்த்து கொள்வது. இன்றைக்கு நம்ம சிறுகுடலை பற்றி ஒரு ஓரளவுக்காக தெரிஞ்சுக்கிட்டோம். இனி சிறுகுடலை காப்பாற்றணுங்கிற ஒரு அவேர்னஸ் வந்துட்டா போதும். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்க.